உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு ஒரு விஷயம் மெசேஜ் போய்கிட்டு இருக்கு, பார்த்துருக்கீங்களா? அதாவது ஆசிரியர் பணிக்கு படிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தகவல் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா கண்டிப்பாக தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆனவங்க அவங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து உலாவிக்கிட்டு இருக்கு இல்லையா? இது பொதுவாக வந்துட்டு ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய ஒரு சடங்கு போல ஒரு விஷயம்தான், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு இந்த ஆசிரியர்கள், ரிட்டையர் ஆன ஆசிரியர்களுக்கு மீண்டும் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ஸோ அது பண்ணுறதுனால வேலை வாய்ப்புகள் ஏன் எங்களை போல வெளியில் காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா, இது எதுக்கு மீண்டும் மீண்டும் இந்த தவறை கவர்மெண்ட் செய்யுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி எல்லார் இடத்துலையும் இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்க, ஏப்ரல் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மேலே இல்லை ஏப்ரல் வரைக்கும் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தேர்வுங்கிறது எப்போ? இப்போ PGTRBயை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்டில் தான் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆகஸ்ட்டுங்கிற போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடம் இதற்கான ப்ராசஸ் நடக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறேன், ஆகஸ்டில் வரும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறது போல் வந்துட்டு அதுக்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குங்கிறத ஒரு தகவலாக வந்திருக்குது அப்படிங்கிறத நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போவும் நமக்கு வந்துட்டு சின்ன ஒரு சங்கடங்கள் இருக்குது. என்னென்னா, இந்த PGTRB தேர்வு வந்துட்டு சொன்னபடி ஆனுவல் பிளானில் சொன்னபடி வந்துருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், நோட்டிஃபிகேஷன் வந்துருமாங்கிறது. ஏன்னா தேர்தல் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தேர்தல் சமயங்களில் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்களா? ஸோ ஏன்னா ஏற்கனவே பல தேர்வுகள் வந்துட்டு ஸோ ஆனுவல் பிளானில் உள்ளது போல் நடக்கலை. ஏன்னா கடந்த காலம் போன வருடம் ஆனுவல் பிளானில் சொன்ன எந்த ஒரு விடயமே வந்துட்டு அந்த சொன்னபடி ப்ராசஸ் நடக்கலை. அதுதான் நிதர்சன உண்மையும் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆனுவல் பிளானில் 2025 ஆனுவல் பிளானில் சொன்னது மட்டும் நடந்துருங்கிறது என்ன ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்கள் கேள்விகள் எனக்கு புரியுது. ஆனால் இது வந்துட்டு நீண்டுக்கிட்டே போக வாய்ப்பு இல்லை. என்னன்னா, நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்டோ செப்டம்பரோ டிசம்பரோ எந்த மாதமோ அது வரும். ஸோ டிசம்பருக்கு அப்புறம் வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால. ஸோ அதற்கு முன்பே இந்த டிசம்பருக்குள்ளேயே வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தேர்வு வந்துட்டு வரலாம். ஆனால் நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவதற்கு இந்த டிசம்பருக்குள்ளே வெளி வந்தால் தான் வாய்ப்பு அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது. ஸோ அப்படி அந்த டிசம்பருக்குள்ளே வந்துருமா அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்குது. அப்படி ஒருவேளை வரலைன்னா புதிய அரசாங்கம் உருவாகும் போது இந்த நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இந்த தேர்வு, இந்த நோட்டிஃபிகேஷன் வரும், இது தள்ளி போக வாய்ப்பு இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த ரிட்டையர் ஆன ஆசிரியர்கள் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது உங்களை ஏப்ரல் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ இந்த கற்றல் கற்பித்தல்ல தொய்வு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விடயத்துல தான் இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. இன்னொரு விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தற்காலிக ஆசிரியர்கள் அவர்கள் கொண்டும் வந்துட்டு பல விஷயங்கள் வந்துட்டு பல இடங்களை வந்து கற்றல் கற்பித்தல் நடந்துகிட்டு இருக்குது. அதனால வந்துட்டு இந்த PGTRB தேர்வு வருமா, இல்லை மற்ற தேர்வுகளும் இதே போல் தானா அப்படிங்கிறலாம், எந்த தேர்வாக இருந்தாலும் டிசம்பருக்குள்ள ஒரு முடிவு நோட்டிஃபிகேஷனுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அது அந்த தேர்வு வந்துட்டு அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்துட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை டிசம்பர் தாண்டிருச்சுன்னா நோட்டிஃபிகேஷனுங்கிறது புதிய அரசாங்கம் அமைந்த பிறகுதான் வந்துட்டு அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு விடயமா இருக்குது. எப்படியாக இருந்தாலும் டிஆர்பி தேர்வுகள் ஒவ்வொன்றும் வரும், அதுவும் PGTRB தேர்வு கட்டாயம் வரும். ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேக்கன்சி கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும். அதனால் படிக்கக்கூடிய உறவுகள் வந்துட்டு இதற்காக உங்களை வந்துட்டு நீங்கள் படிக்காமல் எங்கே தள்ளி போகுது, நமக்கு என்ன கிடைக்குங்கிற அந்த மனநிலைக்கு போகாமல் படிக்க ஆரம்பிங்க. இல்லை என்னன்னா ஒரு விடயம், இதில் சிலர் வந்துட்டு ஏதாவது ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ டிஆர்பி எக்ஸாமுக்காகவே வந்துட்டு அதை வந்துட்டு அந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூட விட்டுட்டு வந்துட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதில் வந்துட்டு திருமணமாகாத நபராக இருந்தால் கூட எப்படியோ சமாளிச்சிருவாங்க. திருமணம் ஆனவர்கள் பலரும் வந்துட்டு இந்த தேர்வுக்காக படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு இல்லையா? ஸோ இது தள்ளி போக தள்ளி போக அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடியும் வரும் அப்படிங்கிற ஒரு விடயமும் இருக்குது. ஸோ அரசாங்கம் இதை உற்று நோக்கி இதற்கு சொன்னபடி ஆனுவல் பிளானரில் சொல்லப்பட்டதுபடி அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு இந்த ப்ராசஸ் எவ்வளவு வேகமாக நடக்கணுமோ அவ்வளவு வேகமாக நடத்துனாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதில் சில விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்குது. இந்த படிச்சுக்கிட்டு இருக்காங்களே, வேலையை விட்டுட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான அந்த ஒரு விடயம் எப்படியாக அவர்கள் மனநிலை இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டியிருக்குது. இன்னொரு விடயம், ஏற்கனவே PGTRB பதிவில் வந்துட்டு உங்கள்கிட்ட எதுவும் புதிய சிலபஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு நான் மெயில் கொடுக்குறேன், அந்த மெயிலுக்கு நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது தொடர்பாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதையும் வந்துட்டு உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் உறவுகளே. ஸோ இந்த பதிவுக்கு அடுத்த பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு வரும்.